நேற்று இரவு செம்ம போதை. என்ன நடந்தது? வண்டியில் வேகமாக வந்து திரும்பணும். ஏத்தாப்புல அந்த பெரிய லாரி வந்தது.
தம்பி தம்பி கிளம்பலாமா கிளம்பலாமா?
கிளம்பலாமாவா? யார் நீங்கள்? எண் அறுநூற்றி அறுபத்தாறு. ஐயா ஐயா, எனக்கு இருபத்தி நாலு வயசு தாங்க ஆகுது. என்னை யாரோ நினச்சிட்டு தப்பாக இங்கே இழுத்துன்னு வந்துட்டாங்க.
இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்? உன்னை பார்த்தாவது பத்து பேர் திருந்துட்டோம்.
ஐயா ஐயா, நான் அங்கே போய் பேசுகிறேன்னு சொல்கிறதுக்குள்ளே என் உருவத்தை இப்படி எரும மாடாக மாற்றிட்டீங்களே.
இப்படி ஒரு மதிப்பில்லாத ஒரு உயிரினமாக மதிக்கப்படுற எருமை கூட்டத்தில் போய் நான் சேர்ந்துக்கணுன்றது என்னால் முடியாத காரியங்க. சுந்தரேசா, எங்கே இவ்வளோ காலையில் அறக்க பறக்க ஓடிட்டுருக்க, என்ன விஷயம்?
கதிரேசா, உனக்கு விஷயம் தெரியாதா? பெரிய வீட்டுக்காரு பையன், அதான் பெரிய பையன், நேற்று ராத்திரி ஒரு சாலை விபத்தில் இறந்துட்டான்பா. சொல்கிறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது.
என்னப்பா சொல்கிற? நீ சொல்கிறது என்னால் நம்பவே முடியல. பையன் நல்லா அழகாக லட்சணமாக இருப்பான், நல்லா வேலைக்கெல்லாம் போய் நிறைய சம்பாதிச்சிருந்தானே, ஏன் இப்படி ஆயிடுச்சு?
நல்லா படித்து நல்ல வேலைக்கு தான்ப்பா போனான். ஆனால் போன இடத்துல சாவாசங்க சரியில்லை. அதனால் எல்லா கெட்ட பழக்கமும் வந்துடுச்சு. நாளைக்கே என்னமோ உலகம் அழிஞ்சிட போகுதுன்ற நிலையில் ராத்திரிலாம் நல்லா முட்டை முட்டை குடிச்சிட்டு பப்பில் ஆடிட்டு வண்டியை வேகமாக ஓட்டி ஒரு சாலை விபத்தில் இறந்துட்டான்ப்பா. இதை சொல்கிறதுக்கே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
சரி சரி, ஒரு நிமிஷம் இரு, நானும் ஏதோ கிளம்பி உன் கூட வந்துடுறேன்.
நேற்று இரவு செம்ம போதையில். ம் என்ன நடந்தது? வண்டியில் வேகமாக வந்து திரும்பணும். ஏத்தாப்புல அந்த பெரிய லாரி வந்தது. இடித்த வேகத்தில் தூக்கி வீசின மாதிரி இருந்தது. எல்லாம் போதையில் கண்ட கனவா? ஒன்றும் புரியலையே. உடம்பு இவ்வளோ சுத்தமாக நீட்டாக இருக்குது, ஒரு சின்ன அழுக்கு கூட படல. என்ன ஆயிருக்கும்?
தம்பி தம்பி கிளம்பலாமா கிளம்பலாமா?
கிளம்பலாமாவா? யார் நீங்கள்? ரெண்டு பேரும் ஏதோ ராத்திரியில் நாடகத்தை விட்டு ஓடி வந்த ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. சரி, என் வண்டியிலலாம் மூணு பேர்லாம் போக முடியாது. ஒல்லியாக இருக்கிற என் கேர்ள் ஃப்ரெண்டு என் வண்டி பேக் சீட்டு பத்தலன்றா. உங்களை மாதிரி ஆளுங்க எனக்கு தெரிஞ்சு குட்டி யானையில் தான் போகணும். ஏதாவது ராத்திரி ஆட்டோ வரும், அதில் ஏறி வீட்டுக்கு போய் சேர்ற வழியை பாருங்கள். நான் கிளம்புறேன்.
தம்பி, பேசிகிட்டு இருக்க நேரம் இல்லை, நேரம் கரைஞ்சிட்டே இருக்குது. சீக்கிரம் வா, மூணு பேரும் கிளம்பி போகலாம்.
ஹலோ ஹலோ, நீங்கள் வச்ச ஆளா நான்? இந்த வண்டி விலை தெரியுமா? அஞ்சு லட்சம். நீங்கள் கூப்பிட்ட உடனெல்லாம் உங்களெல்லாம் கூட்டிகிட்டுலாம் போக முடியாது. நீங்கள் நினச்ச உடனே உங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஏதாவது கால் டாக்ஸி ஏதாவது பிடிச்சி வீட்டுக்கு போயிடுங்க.
தம்பி, நாங்கள் உங்ககிட்ட லிஃப்ட்டு கேட்டு வரலப்பா. உன்னையே இங்கேருந்து லிஃப்ட் பண்ணி மேலோகத்துக்கு தூக்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம்.
என்ன என்ன உளறீங்க? யார் நீங்கள்?
எங்களை பார்த்தா நாடகத்தை நடிக்கிறவங்க மாதிரி இருக்கா? நாங்கள் உண்மையான யமதூதர்கள்பா, மேலோகத்துலேருந்து வந்திருக்கோம்.
வா வா, பேச நேரம் இல்லை. லேட்டாக போனால் கதவை சாத்திடுவாங்க. அப்புறம் எங்கள் வேலைக்கு மெமோ கொடுத்துருவாங்க. சீக்கிரம் வா போகலாம்.
ஐயா ஐயா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஐயா, எனக்கு இருபத்தி நாலு வயசு தாங்க ஆகுது. நான் இந்த உலகத்தில் பார்க்க வேண்டிய விஷயங்க இன்னும் நிறைய இருக்குதுங்கய்யா. என்னை விட்டுருங்கய்யா. உங்களுக்கு என்ன வேணும்? வேணா என் மொபைல் கொடுத்துருவா, இல்லை என் பேங்க்கில் இருக்க மொத்த அமௌண்ட்டையும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவா. என்னை விட்டுருங்க.
தம்பி, எங்களை என்ன இந்த பூலோக வாசிங்க மாதிரி நினச்சேன் லஞ்சம் கொடுத்து வாங்கிடலான்னு? எங்களுக்கு லஞ்சம்னா என்னன்னே தெரியாது. நாங்கள் இங்கே லஞ்சம் வாங்கினோன்னா அங்கே மேலே தெரிஞ்சதுன்னா இங்கே எங்கள் தலை வெடிச்சிடும். அந்த மாதிரி எங்கள் தலைவர் செட்டப் பண்ணி வச்சுருக்காரு. இந்த லஞ்ச லாவண்யத்தெல்லாம் இங்கேயே விடு, வா கிளம்பலாம். அங்கே இன்பமான சொர்க்கபுரி காத்திருக்குது. அங்கே போய் மிச்ச வாழ்க்கையை தொடரு.
ஐயோ இல்லை இல்லைங்க, எங்கள் அம்மா அப்பாலாம் என்னை தேடுவாங்க. நான் கிளம்புறேன்.
அம்மாப்பா தேடுவாங்களா? அதெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிப்பாங்க. நீ வா போகலாம். நீ ஏன் வரியா, இல்லை பாச கயிறு போட்டு உன்னை இழுத்துன்னு போகணுமா?
ஐயோ, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏதாவது போதையில் கனவு கனவு காண்டனா?
ஏய், உங்கள் வாழ்க்கையே பதில் தானடா ஓடிட்டு இருக்குது. இதில் கனவு வேறு நீங்கள் காணணுமா? சரி சரி, உங்களுக்கெல்லாம் சொன்னால் தெரியாது, பட்டாதான் தெரியும். சரி வா, மணியாவது. இப்போ வரியா இல்லையா? அங்கே பாரு, வாகனம் கிளம்ப போகுது.
வாகனமா? என்ன என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. வேணா நான் இன்னிலேருந்து எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுறேங்க, என்னை விட்டுருங்க.
இது நீ நேற்று யோசிச்சிருக்கணும்பா, இன்னைக்கு யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. போதையிலையோ இல்லை குடிச்சிட்டோ வண்டியை ஓட்டினா பத்தாயிரம் ரூபாய் ஃபைனுன்னு உங்கள் கவர்மெண்ட்டு போட்டு கூட உங்களுக்கு கொஞ்சமாவது பயம் இருக்காடா?
ஆம்பளை பொம்பளைன்னு வித்தியாசம் இல்லாமல் லட்சத்தில் சம்பாதிக்கிற திமிர்றா உங்களுக்கெல்லாம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா மாதிரி பத்தாயிரம் ரூபாய் அனாவசியமாக தூக்கி போட்டு செஞ்ச வேலையை திரும்ப செய்கிறீங்க. ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணி ஆட்டோலேயோ கால் டாக்ஸிலையோ போகிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. நீங்கள்லாம் எப்போ தாண்டா திருந்த போகிறீங்க? சரி சரி, இப்போ வரியா இல்லை கயிறு கட்டி உன்னை தரத்தரன்னு எருமாடு மாதிரி இழுத்துன்னு போகணுமா?
என்னங்க எருமாடுலாம் திட்டுறீங்க?
எருமாடுன்னு திட்டுறமா? அங்கே வந்து பாரு, உனக்கு அற்புதமான அடுத்த ஜென்மம் காத்திருக்குது. அப்போ நான் சொல்கிறது உனக்கு புரியும்.
டே டே டேய், இது தேவ ரகசியம். சித்திரகுப்த ஒரு ஓட்டவாயன், அவங்ககிட்ட நீ விஷயத்தை தெரிஞ்சுட்டு வந்துட்டு இங்கே எல்லாத்தையும் உளறி கிடக்காத. ஒன்றுமே தெரிஞ்சாலும் அடுத்த பிறவிக்கான பலனை இப்பயே சொன்னீங்கன்னா உன் மண்டை சுக்குநூறாக வெடிச்சிடும். எதுவாக இருந்தாலும் நம்ம தலைவர் யமதர்மன் அவர் வாயால் தான் சொல்லணும்.
என்னங்க நீங்கள் என்னமோ கிண்டல் பண்ணுறீங்க, அவர் என்னமோ சிரிக்கிறாரு, எனக்கு ஒன்றும் புரியல.
வா வா, மேலே போனால் தலைவர் முன்னாடி போய் நின்னா உனக்கு எல்லாம் புரியும். இப்போ போகலாம், கிளம்பு.
ஐயோ, நான் உண்மையில தான் செத்து போயிட்டேன் போல இருக்கு. இதை பார்த்தா எமலோகம் மாதிரி தான் இருக்குது.
என்ன இதை பார்த்தா எமலோகம் மாதிரி தெரியாமல் செட்டு போட்ட சுற்றுலா பொருட்காட்சி மாதிரி தெரியுதா? வாயை மூடிட்டு பேசாம வா.
குடிக்கிறதா இருந்தால் அளவாக குடிக்கணும். நாளைக்கே உலகம் அழிஞ்சு போட போகுதுன்ற மாதிரி எருமை போய் குட்டையில் விழுந்த மாதிரி மொண்டு மொண்டு குடிக்க வேண்டியது.
நீங்கள் பார்க்குற ஆதர்ச புருஷன்லாம் பத்து லட்சம் இருபது லட்சத்தில் பைக் வாங்கி ஓட்டுறான்னா அதில் அவ்வளோ பாதுகாப்பு வசதிகள் இருக்குது. கீழே விழுந்தாலும் அடிபடாத மாதிரி அவங்க மேலே போட்டிருக்கிற பாதுகாப்பு கவசமே லட்சத்தில் ஆகும். அவங்கள பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி ஆகணும்னு ஓட்ட பைக்கில் போய் கீழே விழுந்து இப்படி ஷார்ட்கட்டில் மேலோகத்துக்கு வந்துடுறீங்க. சும்மா கிடக்கிற எங்களுக்கும் தினம் வேலை வைக்கிறீங்க. உங்களெல்லாம் என்னடா சொல்கிறது? சரி சரி.
ஏய், பேசிக்கிட்டே இருக்காத, தீர்ப்பு மண்டபம் வந்துடுச்சு. பேச்சை குறைச்சி கொடுக்குற தண்டையை வாங்கின்னு சத்தமெல்லாம் போ. ஐயா எதிர்க்க போயிட்டு ஏதாவது பேசி அவர் கோபத்துக்கு ஆளாகி இன்னும் கொடுக்குற தண்டனையை அதிகப்படுத்திக்காத. சொல்கிறத புரிஞ்சுக்கோ. வாயை மூடிக்கின்னு அமைதியாக போ, புரியுதா?
ஐயா, இப்போ கூட சொல்கிறேன், என்னை கீழே கொண்டு போய் விட்ருங்க. எங்கள் அப்பா வச்சுருக்கிற வீடு வாசல் எல்லாத்தையும் விற்று கூட உங்களுக்கு ஏதாவது செட்டில் பண்ண சொல்லிடுறேன். என்ன கொஞ்ச நாள் உயிரோடு விடுங்கய்யா, நான் கொஞ்ச நாள் இன்னும் வாழணும்னு நினைக்கிறேன்.
டேய், உங்கள் தாய்மொழியான தமிழில் தானடா சொல்கிறோம். நாங்கள் கீழேயே லஞ்சம் வாங்க மாட்டோம்னோம். இங்கே வந்து எங்களுக்கு லஞ்சம் கொடுக்கலான்னு பார்க்குறியா? இங்கே லஞ்சம்ன்ற வார்த்தை யார் வாயில வருதோ அவன் தலை வெடிக்கிற மாதிரி ஏற்கனவே ஐயா செட்டப் பண்ணி வச்சுருக்காரு. இன்னும் அந்த சுவிட்சை ஆன் பண்ணல. அவர் வந்துட்டாருன்னா அதை ஆன் பண்ணிட்டா இந்த இந்த இடத்துல யாராவது லஞ்சம்னு பேசுனா அவன் தலை சுக்குநூறாக வெடிக்கும். உனக்கு ஒழுங்காக மரியாதையாக வேறு ஜென்மம் எடுத்து போக ஆசையா, இல்லை இங்கேயே தூள் தூளாக வெடித்து குப்பை தொட்டிக்கு போகிறதுக்கு ஆசையா? இந்த லஞ்சன்ற வார்த்தையை விட்டுட்டு வாயை மூடி அமைதியாக நில்லு, சொல்கிறத புரிஞ்சுக்கோ.
இன்றைய இறப்பு எண் அறுநூற்றி அறுபத்தாறு. ஐயா ஐயா, எனக்கு இருபத்தி நாலு வயசு தாங்க ஆகுது. என்னை யாரோ நினச்சிட்டு தப்பாக இங்கே இழுத்துன்னு வந்துட்டாங்க. என்னை கீழே போடுங்கய்யா. எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே புள்ள.
தம்பி, பதட்டப்படாத. உன்னுடைய ஆயுட்காலம் முடிஞ்சு தான் நீங்கள் வந்திருக்கிற. முன்னெல்லாம் ஒரு குடும்பத்தில் எட்டு பசங்க பத்து பசங்க இருந்தாங்க. அப்போல்லாம் ஒன்று போச்சுன்னா கூட பரவாயில்ல மற்றது இருக்குது அப்படின்னு சொல்லி மனசை தேத்திப்பாங்க. வருமானமே இல்லைனாலும் அன்றைக்கி அப்பா கொண்டாந்த ரெண்டு ரூபா வச்சு வீட்டில் ஏழு பேர் எட்டு பேர் இருந்தாலும் எல்லாரும் ஒத்துமையாக சுட சுட அந்த கொட்டுற மழையில் விரும்பி சாப்பிட்ட இந்த ரவை உப்புமாவுக்கு ஈடு இன்றைக்கி வருமாடா? இன்றைக்கி இருக்கிற பெரும்பாலான பெற்றோர்கள் அன்றைக்கி நான் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்தேன், அது மாதிரி என் பையன் வாழக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இன்றைக்கி லட்சங்களை சம்பாரிச்சாலும் ஒரே ஒரு பிள்ளைய ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு பெற்றுக்கிறாங்க. அவங்களுடைய மனசு வேதனை தெரியாமல் நீங்கள் இப்படி ரோட்டில் ஆட்டம் போடுறீங்க. பட்ட செத்த வழி இல்லாமல் இங்கே வந்துட்டேன். ஆனால் உன்னை பெற்றவங்க பட போகிற வேதனையை என்னை கொஞ்சமாக நினச்சி பார்த்தீங்களாடா? இப்போது நீ உயிருக்காக துடிக்கிற, ஆனால் உயிருக்கு உயிரான ஒன்று நினச்சி உன்னை பெற்றவங்க எவ்வளோ துடி துடிப்பாங்க. அதை என்றைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? வாகனன்றது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பத்திரமா போகிறதுக்கு தான், அதில் ஏறி அட்டகாசம் பண்ணுறதுக்கு இல்லை.
நானும் பார்க்குறேன், இந்த பஸ்ஸுலேயும் ட்ரெயின்லேயும் இந்த பசங்க என்ன அட்டூழியம் பண்ணுறாங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கு ஆளே இல்லை. யாராவது முன் வந்து தட்டி கேட்டாலும் எங்கே இந்த மாதிரி ஆயிரம் பேர் முளைச்சிருவாங்களோன்னு ஊரும் அரசாங்கமும் அவங்க வாயை இழுத்து மூடிடுது. இளைஞர் சக்தியை ஆக்கப்பூர்வமாக மாற்றணும்னு சொல்லித்தர வேண்டிய சினிமாவே அவங்க எப்படி கெட்டு போகணுன்றதுக்கு அவங்களே வழிவகுத்து கொடுக்குறாங்க. அதை திரைப்படத்தில் வர நடிகர்களும் ஊக்குவிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க பொய்யா செய்கிறத இவங்க நிஜமாக நினச்சிக்கிட்டு ஆடாத ஆட்டம் ஆடி சீக்கிரம் வந்து இங்கே சேர்றாங்க. இவங்களெல்லாம் யார் தான் சொல்லி திருத்துறது தெரில. சரி சரி, உன்னுடைய பதிவேட்டை தீர பரிசீலிச்சதில் நீ இந்த உலகத்துக்கு எதுவுமே நல்லதே செய்யலை. நீ செஞ்சதெல்லாம் அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்தது தான் மிச்சம். அதனால் நீ அடுத்த ஜென்மத்தில் எருமை மாடாக போயாகணும்.
ஐயா ஐயா, என்னை தயவு செஞ்சு எருமாடாக மாற்றாதீங்க. வேறு எது வேணால் மாற்றுங்க. என்னுடைய விதியை கொஞ்சம் மாற்றி எழுதி கொடுங்க.
உன் விதியை மாற்றுற சக்தியெல்லாம் எனக்கு கிடையாதுப்பா. அது சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்குது. நீ எப்போ இங்கே கேட்டியோ உடனே அங்கே உன்னுடைய கோரிக்கை பதிவாயிடுச்சு. உனக்கான டோக்கனும் அங்கே விழுந்துருச்சு. நீ சிவலோகத்தில் போய் சிவபெருமானை சந்தித்து உன்னால் முடிஞ்சால் அவர்கிட்ட பேசி உன்னுடைய விதியை வேணால் அங்கே போய் மாற்றிக்கோ. இப்போது நீ போகலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, இந்த கருணை எனக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு. நான் போயிட்டு வரேன்.
இந்த பணிவும் அடுத்தவங்களுக்கு மரியாதையும் நீ பூமியிலே கொடுத்துருந்தா இங்கே வந்திருக்க வேண்டிய வேலையாக இருந்திருக்காது. இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்? உன்னை பார்த்தாவது பத்து பேர் திருந்துட்டோம். சரி சரி, சீக்கிரம் போ. அடுத்த ஆள் வா.
ஐயா ஐயா, நான் அங்கே போய் பேசுகிறேன்னு சொல்கிறதுக்குள்ளே என் உருவத்தை இப்படி எரும மாடாக மாற்றிட்டீங்களே, நான் என்ன பண்ணுறது?
தம்பி, உனக்கு நல்லதுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே நான் என்னுடைய எருமாடு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது. நீ சிவன்கிட்ட கோரிக்கை வச்சு டோக்கன் வாங்கிட்டதுனால உடனடியாக சிவலோகத்துக்கு போகிற வழியை பார். இங்கேயே நின்றுன்னு வச்சுக்கேன். ஏற்கனவே என்னுடைய எருமை வேறு முதுமை அடைஞ்சிருச்சு. நீ வேறு நல்லா தளதளன்னு புது எருமையாக வந்திருக்க. அப்புறம் உன்னையே நான் வாகனமாக எடுத்துக்க வேண்டியிருக்கும். என் கோரிக்கையை வச்சேன்னு வச்சுக்கேன், உடனே எடுத்துக்கொண்டு வர சிவபெருமான். அதனால் வாயை மூடிக்கிட்டு உடனடியாக போய் அவரை சந்திக்கிற வேலையை பார். கிளம்பி இங்கேருந்து காற்று வரட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வா வா, உன் கதை முழுவதும் எனக்கு தெரியும். முன்கதை சுருக்கம் தேவையில்லை. இப்போ நீ என்ன சொல்ல வர அதை மட்டும் சுருக்கமாக சொல்லு. உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கால அவகாசம் மூன்று நிமிடங்கள். அதுக்குள்ளே உன் பக்கம் நியாயத்தை சொன்னீன்னா அதற்குண்டான பரிகாரம் உனக்கு வழங்கப்படும். உன் நேரம் ஆரம்பிக்கிறது, நீ பேச ஆரம்பிக்கலாம்.
உலகே ஆளும் ஆண்டவா, எனக்கே அந்த ஈன பிறவி. என்னை கேவலம் ஒரு எருமையாக படைச்சது பதிலாக என்னை ஒரு புழுப்பூச்சியாக கூட படைச்சிருக்கலாம். எனக்கு இந்த ஜென்மத்தில் எனக்கு இந்த எருமையோட வாழ்க்கை வேண்டாங்க.
மானிடனே, ஒரு சின்ன புழு பூச்சிக்கு கூட நான் வலியும் வேதனையும் கொடுத்துருக்கேன். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ அந்த புழுவும் பூச்சியும் தன்னுடைய வலியை உணருதோ அப்போ தான் அது வாழ்க்கையினுடைய மேன்மையை உணரும். அதனால் புழு பூச்சியோட வாழ்க்கையில் வலியோ வேதனையோ இல்லைன்னு நினைக்காத, எல்லாமே இருக்குது. நீ எருமையோட வாழ்க்கை வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணத்தை மட்டும் அவங்க சுருக்கமாக சொல்லு.
மனிதர்கள் எருமைகளை பற்றி பேசும்போது ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க. ஒருத்தரை ஒருத்தரை திட்டிக்கும் போது கூட எருமை எருமைன்னு எங்களை முன்னிலைப்படுத்தி தான் அவங்களுக்குள்ளேயே அவங்கள கேவலமாக திட்டிக்கிறாங்க. படைப்பிலேயே எருமைகள் சகதியில் உழல்றத ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கும். ஆனால் சோம்பேறித்தனமாக இருக்க மனுஷனை பார்த்து ஏன்டா இப்படி எருமாடு மாதிரி படுக்கையில் சோம்பலாக புரள்றேன்னு எங்களை கேலியாக பேசுகிறாங்க. பாவம் எருமைங்க என்ன செய்யும்? அதுங்க படைப்பிலே ரொம்ப பெருசு, கனம் வேற ஜாஸ்தி. அதனால் அதுங்களால் நடக்க முடியல. மெல்லமாக நடக்கணும் பார்த்து ஏன்டா எருமாடு மாதிரி நடக்கிற அப்படின்னு எங்களை வச்சு தான் ஏளனமாக பேசுகிறாங்க. அதே மாதிரி மந்த புத்தி இருக்கிற புத்தி இல்லாதவனை கூட புத்தி இல்லாத எருமாடு என்று சொல்லி எருமைகளை உதாரணம் காட்டி தான் திட்டுறாங்க. அப்புறம் எருமாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லி எங்களை முன்னிறுத்தி தான் ஒருத்தர் ஒருத்தரை கேலி பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் மகுடம் வச்ச மாதிரி எருமை மாதிரி உனக்கு சூடு சொரணையே இல்லைடா அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. எங்களை ஒரு உயிரினமாகவே இந்த மக்கள் மதிக்கிறதில்ல. அப்படி அவங்க எங்களை மதித்தாங்கன்னா இந்த எருமைகளோட எருமையாக நானும் போய் சேர்ந்துக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. இப்படி ஒரு மதிப்பில்லாத ஒரு உயிரினமாக மதிக்கப்படுற எருமை கூட்டத்தில் போய் நான் சேர்ந்துக்கணுன்றது என்னால் முடியாத காரியங்க. தயவு செஞ்சு இந்த பிறப்பின் தீர்ப்பை எனக்கு மாற்றி
சொல்லுங்கள். மானிடனே, நீ சொல்லும் இந்த விஷயம் அவ்வளவு எளிதானதல்ல. படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மும்மூர்த்திகளின் செயல்களின் ஒருங்கிணைப்புத்தான் அடுத்த ஜென்மத்தில் நீ எடுக்கப் போகும் பிறவியின் பலன். இதில் முப்பிறவியில் நீ செய்திருக்கக்கூடிய நன்மை தீமை ஆகிய பலாபலன்களை ஒருங்கிணைத்துத்தான் உன்னுடைய அடுத்த ஜென்மம் தீர்மானிக்கப்படுகிறது. உன் பிரச்சனை என்ன என்று நான் கேட்க நீ உன்னுடைய பிரச்சனையை சொல்லிவிட்டாய். உலகே ஆளும் பரம்பொருளாகிய நான் என்னுடைய பிரச்சனையை யாரிடம் சென்று சொல்வது? என்னையே எடுத்துக்கொள்ளேன். என்னை மயானத்தில் வாழ்பவன், சுடலையாண்டி, அங்கே எரிக்கும் பிணங்களின் அஸ்தியை எடுத்து உடலெங்கும் பூசிக்கொள்ளும் பித்தன், இப்படி என்னை பலவாறாக புகழ்ந்தும் இகழ்ந்தும் அழைக்கிறார்கள். அடுத்தவர்கள் நம்மை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று காது கொடுத்து வாய் பிளந்து பார்த்து கொண்டிருந்தால் நம் வேலையை யார் பார்ப்பது? அதனால் இதையெல்லாம் மனதில் எடுத்துக்கொள்ளாமல் உனக்கு விதிக்கப்பட்ட இந்த ஜென்மாவை நீ சென்று கழிக்க வேண்டியதுதான் உன்னுடைய கடமை.
எம்மை ஆளும் ஆண்டவா, இப்படியெல்லாம் அவசரமாக எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். உங்களை தொண்ணூத்தைந்து சதவீத மக்கள் வாழ்த்தியே பேசுகிறார்கள். அந்த ஐந்து சதவீத மக்கள் உங்களை தூற்றுவதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனால் எருமை ஜென்மங்களை மக்கள் நூற்றுக்கு நூறு வெறுக்கிறார்கள். எங்களை தரக்குறைவாகத்தான் பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள். ஆண்டவா, இதில் மனசு ஆறாத விஷயம் என்னென்னா, எங்களைப் போலவே பிறப்பை கொண்டது தான் பசுமாடுகளும். உருவத்திலையும் வண்ணத்திலையும் மாறுபாடு இருந்தாலும் எங்களை போலவே பாலூட்டிகளாக பிறந்தது தான் பசுமாடுகளும். அதுவும் நிறத்தில் நாங்கள் வேறாக இருந்தாலும் நாங்கள் கொடுக்குற பாலுடைய நிறம் வெண்மையாக ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் பசுக்களுக்கு இந்த சமுதாயத்தில் கிடைக்கிற மரியாதையும் எருமைகளாக பிறந்த எங்களுக்கு கிடைக்கிற மரியாதையும் நிறைய வேறுபாடு உண்டு. இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி தெரியணும் இல்லை, நீங்களே இந்த உலகத்தில் முற்றும் அறிந்தவர். உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. பசுக்களை பாருங்கள், கிரகப்பிரவேசங்களிலும் வீட்டு விசேஷங்களையும் வீட்டுக்குள்ளேயே அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் எருமாடுகளாகிய நாங்கள் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் அந்த சாணி நிறைஞ்ச தொழுவத்திலே தான் எங்கள் வாழ்க்கை நடந்து முடிஞ்சே போகுது. ஒரே இனமான எங்களுக்குள்ளே இருக்கிற இந்த பாகுபாட்டை நீக்கி எங்கள் ரெண்டு இனத்தையும் மக்கள் சமமாக பாவிக்கிற மாதிரி நீங்கள் தான் மாற்றி தரணும் ஆண்டவரே.
ஓ அப்படியா, இதுதான் உன்னுடைய பிரச்சனையா? பரவாயில்லையே, இன்னும் நீ எருமை ஜென்மமே எடுக்கல, அதுக்குள்ளேயே எருமை இனத்துக்காக வக்காலத்து வாங்கி பேச ஆரம்பிச்சிட்ட. சரி பரவாயில்ல. இப்போது உன்னுடைய கோரிக்கை என்ன? எருமை மாடுகளையும் பசு மாடுகளையும் மக்கள் ஒன்றா மதிக்கணும், அதுதானே உன்னுடைய கோரிக்கை. அதை நான் நிறைவேற்றி தரேன். ஆனால் அதுக்கு எருமை மாடுகள் சார்பாக நீ எனக்கு ஒரு உறுதிமொழி தரணும்.
என்ன ஆண்டவா சொல்லுங்கள். நிச்சயமாக செஞ்சு நானும் என்னுடைய பிறப்பை காப்பாற்றிக்கிறேன். அந்த எருமைகளுடைய அவப்பேரையும் நான் நீக்கிறேன்.
ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. இன்னிலேருந்து உங்கள் எருமைகளை சகதியில் உழுந்து புரளாமல் பசு மாதிரி வெளியவே இருக்க சொல்லு. ஒரு தினங்கள் உங்களால் இருக்க முடியுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நானே மக்கள் மனசில் உங்கள் மேலே இருந்த வெறுப்புணர்ச்சியை நீக்கிட்டு பசுவையும் உங்களையும் மக்கள் ஒரே மாதிரி பார்க்குற மாதிரி நான் அவங்க எண்ண ஓட்டத்தை மாற்றி கொடுக்குறேன். இதை உலகை ஆளும் பரம்பொருளாகிய இந்த ஈசனுடைய சத்தியம்.
ஐயோ, அது முடியவே முடியாதாண்டவா. என்னை நீங்கள் எருமையாக தான் மாற்றிருக்கீங்க. ஆனால் எருமைக்கு உண்டான அனைத்து எண்ணங்களும் என்னுடைய உடம்புல வந்துடுச்சு. இப்போவே எனக்கு உடம்புலாம் தினவெடுக்குது. போய் எங்கனாவது ஒரு பெரிய குட்டையாக பார்த்து வேணும்னு அந்த அளவுக்கு அதில் ஒரு பரம சுகம் இருக்குது. வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு ஒன்றா அது கேவலமாக தெரியலாம். ஆனால் அந்த சேத்துல உருண்டு புரண்டு திரியது இருக்குதே, அது பேரின்பம். அதுக்கு ஈடாக எதையுமே சொல்ல முடியாது. மக்கள் வேணால் திட்டினா திட்டிட்டு போட்டோம், எருமைகளாகிய எங்களுக்கு அதுதான் பேரின்பம். அதை எங்களால் விட்டு கொடுக்கவே முடியாது. அது இல்லாமல் வேறு எதுனா இருந்தால் சொல்லுங்கள், முயற்சி செஞ்சு பார்க்குறோம்.
பார்த்தாயா மானிடா, உன்னுடைய பிறவிக்கு சரியான தீர்ப்பு தான் வழங்கப்பட்டிருக்கு.
ஆண்டவா என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல.
நீ கீழிருந்து மேலோகம் வரும் வரை என்ன நடந்தது என்பதை ஒரு நிமிடம் திரும்பிப்பார்.
ஐயா என்னை விட்டுருங்க, எங்கள் அம்மா அப்பா என்னை தேடுவாங்க. ஐயா இனிமேல் நான் இந்த எந்த கெட்ட பழக்கத்திலும் ஈடுபட மாட்டேன். நான் நல்லவனாக இருப்பேன்.
இதெல்லாம் செத்ததுக்கப்புறம் உன் வாய் சொன்னது தானே. இது நிஜத்தில் இருக்கும்போது நீ பசுவாக இருக்கிற. இதையெல்லாம் இழந்துட்டு நீ நாலு பேரால் கேவலமாக தூற்றப்படும் போதும், நாலு பேரால் சபிக்கப்படும் போதும், உன்னை நம்பி வந்தவனையோ வந்தவளையோ இதுக்கெல்லாம் சாட்சி இருக்கா அப்படின்னு நீ கேட்கும் போதும், உன் மேலே வச்ச முழு நம்பிக்கையினால் ஒரு கையெழுத்து கூட வாங்காமல் உன்னை நம்பி அவசரத்துக்கு பணம் கொடுத்தவனுக்கு நீ கொடுத்தியா, அதுக்கு யார் சாட்சி அப்படின்னு கேட்குறவனையும், உன்னை ஒரு பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணுன்ட்டு உனக்கு ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டவனை போலீஸுக்கும் கோர்ட்டுக்குமா அலைய வைக்கிறவனையும், கண்டதையும் குடித்து மனநலம் தப்பி போதையில் சந்தேகம் உச்சத்துக்கு போய் மனைவியும் பெத்த பிள்ளைங்களையும் கண்முன் தெரியாமல் அடிக்கிறவனையும், பாவி உறவினர்களை சந்தேகப்படுறவனையும் குடித்து விட்டு உன்னுடைய குடும்பத்தையும் கஷ்டம் கொடுத்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம் கொடுத்து உன் தாயை கதற விட்டு தந்தையை அழ விட்டு நிற்க வைக்கிறல்ல, இப்படிப்பட்ட இழிப்பிறவிகள் அடுத்த ஜென்மத்தில் நீ எருமையாக பிறந்து அடுத்தவங்க தூற்றுதலுக்கும் கேவலத்துக்கும் நீ ஆளாகி தான் ஆகணும். நீ பூலோகத்தில் இருக்கும்போதே உன்னுடைய குணங்களை நீ மாற்றிக்கிட்டீன்னா, உன்னுடைய கெட்ட பழக்கங்களை நீ விட்டுட்டீன்னா, நிச்சயமாக நீ அடுத்த ஜென்மத்தில் பசுவாக பிறப்ப. பசுவான்னா நாலு பேர் உன்னை கைகூப்பி வணங்குற மாதிரி ஒரு உயர்ந்த பிறப்பாக இந்த பூமியில் நீ பிறப்ப. மும்மூர்த்திகளாகிய நாங்கள் இந்த பூமியில் மனிதர்களை படைத்தோம். ஆதியில் படைக்கப்பட்டவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்தாங்க, மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க. அப்போது படைக்கும்போது எந்த ஜாதி மத வேறுபாடுகள் ஏதும் இல்லாமல் தான் படைத்தோம். ஆனால் அவர்கள் செய்த தொழிலை வச்சு அவங்களா ஒரு ஜாதியை உருவாக்கிட்டு இன்றைக்கி ஜாதிக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கிட்டு திரியிறான். பொருள் கொடுத்து பொருள் வாங்கின பண்டமாற்று முறை இருந்த வரைக்கும் மனுஷனுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை. என்னைக்கு நிறைய சேர்க்கணுன்ற ஆசையில் பணம்னு ஒன்று படைச்சானோ அன்றைக்கே மனுஷன் அந்த பணத்துக்கு அடிமையாக மாறிட்டான். வாழ்க்கைக்கு பணமே தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. பணம் அத்தியாவசிய தேவை தான். ஆனால் பணமே வாழ்க்கை இல்லை. மும்மூர்த்திகளோட படைப்பில் மனுஷனை தவிர பேராசை பிடிச்ச உயிரினம் வேறு எதுவுமே கிடையாது. எந்த பறவையோ விலங்கோ தேவைக்கு அதிகமாக தின்னுட்டு வாந்தி எடுக்கிறதில்ல. ஆனால் மனுஷன் மட்டும்தான் பணத்தை தேவைக்கு அதிகமாக சேர்க்கணுன்ற வெறியோட தன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சந்தோஷத்தையும் தொலைச்சிட்டு அதை முழுசாக அனுபவிக்க முடியாமல் செத்து மண்ணோட மண்ணாகி எங்ககிட்ட வந்து சேர்றான். எந்த ஜாதியில் பிறந்திருந்தாலும் அவன் வாழ்கிற வாழ்க்கையை பொறுத்து அவன் அவன் உயர்ந்த மனிதன் தாழ்ந்த மனிதன் தீர்மானிக்கப்படுறான். பிறப்புன்றது நான் பிறப்பால் சொல்லல. ஒரு மனுஷன் அவனுக்கு கிடைச்ச உயரிய மனித வாழ்க்கையை வாழ்றதை வச்சு தான் அவன் அடுத்த பிறவியில் என்னவா பிறக்கிறான்றது தீர்மானிக்கப்படுது. இந்த உலகத்தில் நல்லவன் வாழ்வான், கெட்டவன் வீழ்வான் அப்படின்ற பொதுமறையைத்தான் எல்லா வேதங்களும் எல்லா மதங்களும் நமக்கு போதிக்குது. அதனுடைய குறியீடாக தான் மும்மூர்த்திகள் சேர்ந்து உருவாக்கின வேறுபாடு தான் பசுவுக்கும் எருமைக்கும் உள்ள வேறுபாடு. இது ரெண்டையும் மாற்ற முடியாது. எருமை போல் இந்த ஜென்மத்தில் நீ பிறந்திருந்தாலும் பசு போல சாத்வீகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மற்றவங்களுக்கு நீ உதவியாக இருந்த அப்படின்னா பசு போன்ற மனுஷனாக நீ அடுத்த ஜென்மத்தில் பிறக்கலாம். இப்போது நீ போயிட்டு வரலாம்.